அன்பு நண்பர்களே, ஓய்வு பெற்ற காவலர் நல சங்கத்திலிருந்து காளிதாசன், சென்னை. அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கதை விதை நிகழ்விலே பட்டப்படிப்பு வேண்டுமையா பன்முகமாய் ஒளிர, திட்டம் நடத்த தூண்டுங்கய்யா துன்பம் இங்கே ஒழிய, சட்டம் படித்து சமதர்மத்தை சொந்த பந்தமாக்கு, ஊட்டம் கொடுத்து உலக சுகத்தை உயர் சந்தம் தேக்கு. சட்டம் படித்து சமதர்மத்தை சொந்த பந்தமாக்கு, ஊட்டம் கொடுத்து உலக சுகத்தை உயர் சந்தம் தேக்கு. மூட்டை தூக்கும் ஏழை எளியோருக்கு முன்னேற்றம் கண்டுபிடி, நாட்டை காக்கும் தேச தலைவருக்கு நீதி நியாயம் தேசிய கொடி. கோட்டை ஏறி கொள்கை பிடிப்பை கொடிமரம் போல் நாட்டு, வீட்டுக்கு மாறி வறுமை துடிப்பை வெளியே ஓட்டி காட்டு. கோட்டை ஏறி கொள்கை பிடிப்பை கொடிமரம் போல் நாட்டு, வீட்டுக்கு மாறி வறுமை துடிப்பை வெளியே ஓட்டி காட்டு. கதவு ஜன்னலை போலிருந்து காற்று வரவழைத்து, உதவும் எண்ணம்தான் மருந்து உறவுகள் தழைத்து, பூதம் போன்று வேண்டாம் திருந்து பூமியை வளப்படுத்து, சாதம்தான் ஏழைக்கு விருந்து சாதனை இன்றே நடத்து. பூதம் போன்று வேண்டாம் திருந்து பூமியை வளப்படுத்து, சாதம்தான் ஏழைக்கு விருந்து சாதனை இன்றே நடத்து. மேகத்தைப் போன்று மழை பொழிந்து மேதினி எங்கும் இன்பத்தை, தாகம் என்னும் பிழை வழிந்து தேங்கி இங்கே துன்பத்தை, வேகத்தோடு வீர வேட்டை நடத்தி வறுமையை திசை மாற்றி, பூகம்ப கோரங்களை உடைத்து பாசநேச விசையை போற்றி, அச்சம் என்பதை அடித்து உடைத்து அதிவீரமான திண்மையை மெச்ச வேண்டாம் மேன்மை படைத்து மேதினியில் உண்மையை, உச்சி வெயிலிலும் நன்கு உழைத்து உரிமையெடு ஆண்மையை, பச்சை பசேலென எங்கும் தழைத்து பெருமைப்படு பெண்மையை. உச்சி வெயிலிலும் நன்கு உழைத்து உரிமையெடு ஆண்மையை, பச்சை பசேலென எங்கும் தழைத்து பெருமைப்படு பெண்மையை. கண்மணிகளால் காட்சி கண்டு கொடுமைகளை வெளியேற்றி, மண்ணின் மைந்தனாய் ஆட்சி கொண்டு மகத்துவ ஒளியேற்றி. கண்மணிகளால் காட்சி கண்டு கொடுமைகளை வெளியேற்றி, மண்ணின் மைந்தனாய் ஆட்சி கொண்டு மகத்துவ ஒளியேற்றி, விண்ணின் மேலும் வீடு கட்டும் விவேக கலையை போற்றி, எண்ணம் போல் நாடு இயங்கட்டும் ஏழைகளை மேலே ஏற்றி. விண்ணின் மேலும் வீடு கட்டும் விவேக கலையை போற்றி, எண்ணம் போல் நாடு இயங்கட்டும் ஏழைகளை மேலே ஏற்றி. நன்றி, வணக்கம்.